யாருக்கு வேணாலும் sea sickness வரலாம். இப்போ வரையில நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மாதிரி. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், டிராவல் பண்ணல அந்த பேலன்சிங் இது இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன், பல அதர் சிம்டம்ஸும் வரும். அது நம்ம வந்து motion sickness சொல்லுவோம். நம்ம டிராவல் பண்ணல வர்றதை. இதுவும் motion sickness ஒரு டைப் தான் இந்த சீ சிக்னஸ்ங்கிறதும். நம்ம அந்த சிக்னஸ்லயாவது நம்ம ரோடை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்து பிரெயின் ஆன்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வந்து டிராவலில் வந்து நம்ம அகாமடேட் ஆயிடுவோம். பட் இங்கே இருக்கிற இது வந்து நம்மளை ஸ்லோவாக நம்மளை டில் பண்ணும். ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுக்கு வந்து உங்கள் பாடி வந்து அடாப்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் இந்த சீ சிக்னஸோட மைல்டு எஃபெக்டை ஃபேஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வெளியில் வர மாதிரி இருக்கும். என்னதான் வந்து சீ சிக்னஸை வந்து நம்மளால கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் அதோட இம்பாக்டை நம்மளால சின்ன சின்ன வழிகள் மூலியமா நம்மளால குறைக்க முடியும். அதுல ஒரு முக்கியமான இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த லொகேஷன். ஷிப்ல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுல முடிஞ்ச வரைக்கும் வந்து மிட் ஷிப்பு, அதாவது டெக்கும் நம்மளோட டெக்கும் மிட் ஷிப்ல இருக்கணும். அதே மாதிரியே நம்மளோட ரூமும் வந்து ஷிப்போட, இப்போ ஷிப் இப்படி இருக்கு அப்படின்னா இந்த ஷிப்ல வந்து நிறைய டெக்ஸ் இருக்கும். அதுல முடிஞ்ச வரைக்கும் மிட் டெக்காவும், இந்த எண்டில் ரூம்ஸ் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதுலயுமே நம்ம இந்த கார்னர் மாதிரி எடுக்காம இந்த மாதிரி சென்டர்ல எடுத்தோம் அப்படின்னா நம்ம இந்த இம்பாக்டை குறைக்க முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம போறதுக்கு முன்னாடியே ஷிப்பு க்ரூஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது கார்டிலியா க்ரூஸ். இந்த க்ரூஸ் இல்லாம எந்த க்ரூஸை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் க்ரூஸ் மேப்பர் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல போனீங்க அப்படின்னா எந்தெந்த க்ரூஸ் இப்ப எங்க இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த க்ரூஸோட இட்டினரி என்ன, பேக்கேஜ் என்ன, அடுத்து எங்கெங்க போக போகுது அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாமே இந்த க்ரூஸ் மேப்பர் சைட்ல இருக்கும். ஸோ அதை நீங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்து ஒரு க்ரூஸை பத்தி முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரெஷ் ஏர் எடுக்க ட்ரை பண்ணணும். இந்த சீ சிக்னஸ்லேருந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம க்ளோஸ் கன்ஜஸ்டட் ரூம்ஸ்ல போய் லாக் ஆயிடாம இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஏரை முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஹெட் வந்து நமக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி நமக்கு வந்து டிராவல்ல வந்து திடீர்னு நம்ம அந்த பொசிஷன் சேஞ்ச் வர்றதுனால நம்மளோட பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகுதோ அதே மாதிரி தான் இது மெக்கானிசமும் இருக்கும். ஆனா அதுலயாவது நம்ம ரோடை ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம மோஷன் சிக்னஸை கம்மி பண்ணிடலாம். ஆனா இந்த சீ சிக்னஸும் வந்து அதோட ஒரு டைப் தான். பட் ஆனா இதுல வந்து நமக்கு எப்படி எந்த பக்கம் ஆட போகுது, கீழே போக போதா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால இதோட இம்பாக்ட் வந்து நமக்கு நிறையவே ஜாஸ்தியாவே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம எவ்வளவு ஃபாஸ்ட்டாக அடாப்ட் ஆகிறோமோ அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ இது லொக்கேஷனுங்கிறது மேட்டர். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஏர். அதுக்கப்புறம் வந்து நம்ம கண் பார்வையை வந்து தூரத்துல இருக்கிற ஆப்ஜெக்ட் மேல வச்சு ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட பிரெயினை வந்து சின்க்ரோனைஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா மூவ்மெண்ட் கொடுக்காம பாடியையும் ஹெட்டையும் சேம் பொசிஷன்ல வச்சு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னாலே இந்த சீ சிக்னஸ்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயம் பண்ணக்கூடாது. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது புக்ஸ் ரீட் பண்றோம், மொபைல் பாக்குறது, டிவி பாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நம்மளோட டயட்டை வந்து டயட்டும் சரி தண்ணி குடிக்கிறதும் சரி அடிக்குவேட் அமௌண்ட்ல இருக்கணும். ரொம்ப அதிகமா சாப்பிட்டாலும் இந்த சீ சிக்னஸ் வந்து அதிகப்படுத்திடும். அப்புறம் இந்த மாதிரியான சின்ன சின்ன டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியும் நம்மளால எதுவுமே டாலரேட்டே பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துல there are some medical solutions. டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாமே நமக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அதுக்கு தேவையான டேப்லெட்ஸ். அது பெருசாக சைடு எஃபெக்ட் இல்லாத டேப்லெட் தான். ஒரு சில டேப்லெட்டுக்கு வந்து கொஞ்சம் தூக்கம் மட்டும் அதிகமாக வரும். ரொம்ப சிவியரா இருக்கு, தாங்க முடியல அப்படின்னா டெக்ல கீழேயே வந்து ஒரு மெடிக்கல் கன்சல்டேஷன் டீம் வந்து வச்சிருப்பாங்க.
ஸோ அங்கே போய் நம்ம வந்து நமக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இல்லை வேற ஏதாவது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இல்னஸ் இருக்குது, அதுக்கு அது எக்ஸாஜரேட் ஆகுது அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் அங்கேயே க்ரூஸ்லேயே நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் பொதுவாக இதில் என்ன மருந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஹிஸ்டமின்ஸ் தான் இதுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து காமனாக யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ். கவலையப்படாதீங்க, இந்த ட்ரக் நீங்கள் உள்ளார போனதுக்கப்புறம் உங்களால் வாங்கவே முடியாது. நமக்கு இந்த மாதிரி இல்னஸ் இருக்குன்னு சொன்னோம்னா நமக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாகவே அந்த ட்ரக்ஸை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறதுலேயும் ஒரு உள்நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாந்தி வந்துடக்கூடாது, வாந்தி வந்து அந்த இடத்த நாஸ்தி பண்ணி அவங்களுக்கு நிறைய ட்ரபுளை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிறதும் அவங்களுக்கு ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ் இருக்கலாம். பட் அல்டிமேட்லி நம்மளும் வந்து அதில் ஹெல்த்தியாக இருப்போம் அப்படிங்கிறது தான் மேட்டர். ஸோ இந்த ட்ரக்ஸை வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இது கொடுத்த உடனேயும் நமக்கு நல்லாவே sea sickness செட்டில் ஆகும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா தூக்க கலக்கமாகவே இருப்பாங்க. ஒரு மாத்திரை சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் காலி. ஸோ அப்போ அதோட என்ஜாய்மெண்ட் இது எல்லாமே நமக்கு காலி ஆயிரும். ஸ்கோபாலமின் பேட்ச்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப சிவியரான கண்டிஷன்ஸ்ல வந்து டாக்டர்ஸோட ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சு இந்த பேட்ச் நம்ம கொடுத்து நமக்கு வந்து அந்த பேட்ச் மூலியமா வந்து 3 டேஸ் வரைக்கும் நமக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் மாத்திரையே எடுக்காம சில வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா, இது வந்து ஒரு அக்குபஞ்சர் பேண்டு. இந்த மாதிரி பேண்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு முன்னாடியே sea sickness இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி பேண்டை நீங்க வாங்கி போய் கையில கட்டிக்கல உங்களுக்கு sea sickness அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் பேஸ்டு ரெமடிஸ்ன்னு சொல்லுவாங்க. எதெல்லாம் நம்ம இஞ்சிலிருந்து இருக்கிற சப்ஸ்டன்சஸ், இஞ்சி மரப்பா இந்த மாதிரியான ஐட்டம் எடுத்து போய் சாப்பிடல, நம்ம எப்படி சாதாரணமாக நம்ம டிராவல் பண்ணல இஞ்சி ஐட்டம் சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷன் குறையும்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் சீ சிக்னஸ்லையும் இதுக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யோகா இந்த மாதிரியான ப்ரீதிங் டெக்னிக்ஸ் இதெல்லாம் பண்ணலையும் நமக்கு வந்து இந்த சீ சிக்னஸோட இம்பாக்டை குறைக்க முடியும். அதே மாதிரி சீக்கிரமா அந்த சீ சிக்னஸ்லேருந்து வெளியில நார்மலாகவும் நம்மளால ஆக முடியும். அதுல முக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா கண்ட்ரோல்டு ப்ரீத்திங். நம்ம ரொம்ப ஸ்லோவா நம்ம யோகால பண்ற மாதிரி ஸ்லோவா கண்ட்ரோல்டு ப்ரீதிங் டெக்னிக்ஸ் அதை பண்ணையில நமக்கு வந்து இந்த வாமிட்டிங் சென்சேஷனும் குறையும். ப்ளஸ் அடுத்து என்ன போகுதுங்கிற பயமும் நமக்கு குறையும். நல்ல ஹைட்ரேஷன் இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக தண்ணி குடிச்சிடக்கூடாது, வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, அதுவும் ரொம்ப முக்கியம். கண்டினியூஸாக நம்ம எக்ஸ்போஸ் ஆக ஆக motion sickness வந்து கம்மியாகி நமக்கு சிம்டம்ஸ் வந்து குறையும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம அடிக்கடி எக்ஸ்போஸ் ஆக எக்ஸ்போஸ் ஆகி நமக்கு இது ஹேபிட்டா ஃபார்ம் ஆகையில தான் இந்த சீ சிக்னஸோட இம்பாக்டும் குறையும். சீக்கிரமா நம்ம அதுல இருந்து வெளியிலவும் வர முடியும். அப்புறம் கடைசியா நம்ம சொல்லணும் அப்படின்னா, முன்னாடியே நம்ம எடுக்கக்கூடிய மெஷர்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கரெக்டான டயத்தில் எடுக்கக்கூடிய மெஷர்ஸாக இருக்கட்டும், சில இந்த ட்ரக் ஃப்ரீ ரெமடிஸ் எல்லாம் இருக்கட்டும், அல்லது நீங்க வந்து உங்களுக்கு எப்போ ட்ரக் தேவையோ அப்போ கரெக்டான டயத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதா இருக்கிறது எல்லாமே வந்து உங்களோட சீ சிக்னஸை குறைச்சு அதே மாதிரி உங்க டிராவலையும் என்ஜாய் பண்ண வைக்கும். இது ஒரு சும்மா ஒரு ஃபன்னி கோட். நீங்க வந்து சீ சிக்னஸ்ல எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்தா கண்டிப்பா sea sickness வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கீங்கன்னா நீங்க கப்பல்லே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கிண்டலா சொல்றாங்க. அதனால sea sickness அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா நம்ம கடல்ல போகையில நமக்கு வரலாம். வருது அப்படின்னா அது நம்ம ஹேபிச்சுவேட் ஆகி நம்ம வந்து அதுல இருந்து ரெக்கவர் ஆகுற ஃபாஸ்டா அதோட இம்பாக்டையும் கம்மி பண்ணி ஃபாஸ்டா அதுல இருந்து நம்ம ரெக்கவர் ஆகுறதும் தேவை. அதுக்கு நம்ம அதை பத்தின சரியான புரிதல், மாத்திரை இல்லாம என்னென்னலாம் செய்ய முடியும், எப்பப்ப மாத்திரை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்.